வணக்கம் தோழர்களே. கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்கள் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா எம்பியா இருக்கக்கூடிய வாரணாசி தொகுதிக்கு வந்துட்டு தன்னுடைய பாரத் ஜோடோ நீதி யாத்திரைக்காக வந்துட்டு சென்றிருக்கிறாரு. வாரணாசி தொகுதிக்கு உட்பட்ட கோடலியா பகுதியில் இருக்கிற நந்தீஸ்வர் சந்திப்புல தான் வந்துட்டு அவர் பொதுமக்களை சந்தித்து பேசி கொண்டிருக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா கூட்டத்தில் இருந்த சங்கிகளுக்கு வந்துட்டு வயிற்றை கலப்ப ஆரம்பிச்சிருக்குது. ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த சங்கிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கிறாருன்றது வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இவர்களுடைய ஒட்டுமொத்த அஸ்திவாரத்தையும், அதாவது கோயில் கட்டினா மட்டும் போதாது, மக்கள் வந்துட்டு வளர்ச்சி எதிர்பார்க்கிறாங்க அப்படின்றது வந்துட்டு சில ரகசிய அறிக்கைகள் மூலம் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு வந்துட்டு தெரிஞ்சதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பீதியிலேயே இருக்கிறாங்க. ராகுல் காந்தி போற இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவருக்காக மக்கள் வந்துட்டு கூடி நிக்கிறாங்க, அவரோட ஒன்று சேர்ந்து நடக்கிறாங்க. இதெல்லாம் கண்டு பொறுத்து கொள்ள முடியாத இந்த சங்கி கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே சங்கிகள் அப்படின்னாலே தலையில மூளைக்கு பதிலாக சாணி இருக்கும்னு சொல்லுவாங்க. வடநாட்டு சங்கிகளுக்கு முழுக்க முழுக்க சாணி குவியல்களாவே இருக்கும். அதை தலையில மட்டும் இல்ல, உடம்பு முழுக்காவே அவங்களுக்கு சாணி குவியல்கள் தான் இருக்கும் போல. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி நின்ற இடத்த 51 லிட்டர் கங்கை நீரை கொண்டு வந்துட்டு அந்த இடத்த சுத்தப்படுத்தி இருக்கிறானுங்க இந்த முட்டா பயலுக. ராகுல் காந்தி நின்ன இடத்த கங்கையை ஊற்றி சுத்தம் பண்ணிட்டீங்க, இந்த வாரணாசி தொகுதியில வந்துட்டு அவருடைய மூச்சு காத்து கலந்துருக்குமே, அந்த இடத்துக்கு என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு கேள்விதான் இருக்குது. அதோட முக்கியம் என்னன்னாக்கா அவர்கள் சொன்ன காரணங்கள் என்னன்னாக்கா அவர் மாமிசம் சாப்பிடக்கூடியவராம். சரி, மாமிசம் சாப்பிடக்கூடிய ஒருத்தர் தான் வந்துட்டு அங்க நின்னதுனால கழுவி விட்டீங்கன்னாக்கா காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வரக்கூடிய அத்தனை இந்துக்களும் மாமிசம் சாப்பிடாத மரக்கறி உணவை மட்டுமே சாப்பிடக்கூடியவர்களும் வாரணாசிக்குள்ள வராங்களா? அப்படின்னா வாரணாசிக்குள்ள கறி சாப்பிட்றவங்க யாருமே வரக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? எவ்வளவு ஒரு முட்டாள்தனமா இருந்தாங்க. அதெல்லாம் விடுங்க, அவர் வந்து விலங்குகளுடைய கறியை தானே சாப்பிட்றாரு. உணவுன்றது அவரவருடைய விருப்பம். ஒருத்த கறி சாப்பிடாம இருந்தாதான் அவன் கடவுள்கிட்ட போக முடியும்னு சொல்லிட்டு யாரு உங்களுக்கு முதல்ல கற்பிதங்களை கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. ராகுல் காந்தி கறி சாப்பிடக்கூடியவர், அவர் வந்து நின்ன இடம் அந்த இடம் அசுத்தமாயிடுச்சுன்னு சொன்னாக்கா தன்னோட கரங்கள் முழுக்க மனித ரத்தங்களால ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய ரத்தங்களை வந்து தன்னோட கைகளை அப்பிட்டு இருக்கக்கூடிய நரேந்திராவை வந்த போது நீங்க என்ன செய்தீங்க? அப்ப அந்த காசி அசுத்தப்படலையா? கரங்கள் முழுக்க ரத்தங்கள், ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை, கருவறுக்கப்பட்ட பெண்கள், இத்தனை கொடுமைகளை வந்துட்டு கோத்ரா சம்பவத்துக்கு அப்புறம் குஜராத்தில் மிகப்பெரிய வன்முறை கலவரத்தை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய ஆட்சி காலத்தை நடந்தப்ப அத்தனை ரத்தக்கரைகளும் அவருடைய கரங்கள்ல தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த நபரை வந்துட்டு காசிக்குள்ள வந்தாக்கா அசுத்தமாகாது, ஆனா மக்களுக்குள்ள ஒற்றுமை வளரணும், அன்பு வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி வந்தாக்கா வந்துட்டு உங்களுடைய அந்த காசி நகரம் வந்துட்டு அசுத்தமாகுதா? எவ்வளவு ஒரு முட்டாள்தனமா இழித்தரமான செயலை செஞ்சிருக்கீங்க. நான் முன்னமே கேட்ட மாதிரிதான், ஒருவேளை ராகுல் காந்தி அவர்கள் சுவாசித்த காற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரு உள்ளிழுத்து ஆக்சிஜனும் சரி, வெளிவிட்டு கார்பன் டை ஆக்சைடும் சரி, அதுவும் அங்கெல்லாம் கலந்து இருக்குமே. அந்த அந்த நகர் முழுக்க அந்த ஒரு வெளியிட்ட மூச்சு காற்று வந்துட்டு இருக்குமே. அப்ப என்ன பண்ண போறீங்க? அந்த காற்றுக்கு என்னடா பண்ண போறீங்க? அதை எதை வச்சு கழுவி சுத்தப்படுத்த போறீங்க? முட்டாள்தனமான இந்த சங்கிகளுடைய செயல் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்கது. ராகுல் காந்தி மாதிரியான மக்களுக்குள்ள ஒற்றுமை விரும்பக்கூடிய ஒரு தலைவனுக்கே இந்த நிலைமையை வந்து நீங்க இது பண்ணி, அதான் வந்துட்டு மாமிசம், அதான் நீங்க அவர் சொன்னாக்கா அவர் மாமிச உணவு சாப்பிட்டதுனால அவர் இருந்த இடம் வந்துட்டு அசுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னாக்கா, அவங்க மாமிசம் சாப்பிட்ற எல்லா இந்துக்களையும் நீங்க அசுத்தமானவர்கள், அவர் கடவுள் இருக்க பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா? இந்த சம்பவம் ராகுல் காந்திக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டதா பார்க்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்துக்களுக்கும் இந்து மதத்தின் மீது நம்பிக்கை. ஏன்னா இவங்க வந்து ராகுல் காந்தி கறி சாப்பிடக்கூடியவர், அவர் அந்த இடத்துக்கு வந்ததுனால இதை அடிச்சுனாக்கா நம்மளுடைய ஐயனாருக்கும் மாடசாமிக்கும் சுடலை மாடனுக்கும் நம்ம கெடா வெட்டுவோம், மாடு வெட்டுவோம், கோழி அறுப்போம். இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்மளையும் அவர்கள் வந்துட்டு இழிவுபடுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சங்கிகளுக்கு வந்து சரியான பாடத்தை வந்து புகட்டணும். ராகுல் காந்தி இருந்த இடத்த வந்துட்டு பொறுத்து கொள்ள முடியல, கம்முன்னு ஓரமா போய் நின்னுக்கணும். அதை விட்டுட்டு அந்த இடத்த சுத்தப்படுத்தி இவனுங்க இது ராகுல் காந்திக்கு மட்டும் இதை பண்ணல. ஏற்கனவே பூரி ஜெகநாதர் கோயில்ல முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ஒரு மனைவியோடு சென்ற போது அவரை கோயிலுக்குள்ள அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற காரணத்துக்காகவே உள்ள விடல. கோயில் இருந்த இடத்தையும் பாத்தீங்கன்னாக்க கழுவி சுத்தப்படுத்தி இருக்காங்கன்ற தகவல் ஏற்கனவே இருக்கு. இவ்வளவு கேடுகட்ட செயலை செய்யக்கூடிய இந்த சங்கிகளை வந்துட்டு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டுமொத்த இந்திய மக்கள் புறக்கணிப்பு செய்யணாக்கா இன்று ராகுல் காந்திக்கு நடந்த எல்லா விஷயமும் நாளை ஒவ்வொரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அனைத்து இந்துக்களுக்கும் நடக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படி.